தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய கடவுளின் அன்பும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இந்த திருவிழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளே, நீர் படைத்த அண்டங்கள் கோளங்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி போற்றுகின்றன. இன்று நாங்கள் உமது திருமுன்னால் உமது திருமகனின் குறித்தும் எங்கள் பாதுகாவலர் ஆகிய புனித சந்தியாப்பர் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த திருப்பலி எங்களுக்கு நினைவுபடுத்தி இன்று உம்மை நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. சீயோன் மலை மீது ஆட்டுக்குட்டி நிற்க கண்டேன். அதன் பெயரையும் அதனுடைய தந்தையின் பெயரையும் தங்களது நெற்றியில் பொறித்திருந்த ஓர் ஓர் லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் அதனுடன் இருந்தனர். பின்பு விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். அது பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போலும் பேரிடி முழக்கம் போலும் யாழை மீட்டுவோர் எழுப்பும் இசை போலும் ஒலித்தது. அந்த ஓர் லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரும் அரியணை முன்னிலையில் நான்கு உயிர்களுக்கும் மூப்பர்களுக்கும் முன்பாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். மண்ணுலகிலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்ட அவர்களை தவிர வேறு யாராலும் அந்த பாடலை கற்றுக்கொள்ள இயலவில்லை. அவர்கள் பெண்களோடு சேர்ந்து தங்களை கறைப்படுத்திக் கொள்ளாமல் கற்பை காத்து கொண்டவர்கள். ஆட்டுக்குட்டி சென்ற இடம் எங்கும் அதை பின் தொடர்ந்தவர்கள். கடவுளுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் உரிய முதற்கனியாக மனித குலத்திலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள். அவர்களது வாயினின்று பொய்யே வந்ததில்லை, ஏனெனில் அவர்கள் மாசற்றவர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு. நம்முடைய பதிலுரை: ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைந்து கட்டப்பட்ட நகராகும். பதிலுரை: ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். ஆண்டவரின் திருக்குலத்தோர் அங்கே செல்கின்றனர். இஸ்ரேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கு இணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்துவார்கள். பதிலுரை: ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. பதிலுரை: ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். பதிலுரை:
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல எங்கள் தந்தையே, ஒரு புனிதரும் எங்கள் பாதுகாவலரும் ஆகிய புனித யாகப்பருடைய உருவத்தை தாங்கி நிற்கின்ற இந்த தேரினை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். ஆண்டவராகிய கடவுளே, தேர் பவனி வரும் இடமெல்லாம் இறை ஆற்றலும் இறை பிரசன்னமும் செயல்படுவதாக, ஒரு உண்மையின் ஒளி வீசுவதாக எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த சுரூபத்தையும் இதை தாங்கி இருக்கின்ற தேரையும் இந்த நம்பிக்கையோடு பின்பற்றுகின்ற மக்களையும் நிறைவுடன் ஆசீர்வதிப்பாராக.
நினைப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே.
உள்ளங்களை நினைத்து பார்க்கின்றோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அநேக நன்மைகளால் நிரப்பியதற்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. அந்த நன்றியின் பெருக்காக உமது திருத்தூதரை புனித சந்தியாகப்பரையும் நாங்கள்
எங்களை பாதுகாவலரே.
மாணிக்கமேரி உந்தன் திருக்கோயில்.
இப்ப யாரெல்லாம் அடிக்காம கேட்டு அடிக்கல, வீடியோ அடிக்கல.
இப்போ அங்க பாப்பா அடி பேப்பர் அடிக்கிறான். ஒரு சாட்டு லாஸ்ட் முப்பத்தாயிரம் இதோட காலி.
என்ன கலர்ல?
இதே மாதிரி மல்டி கலர், அவ்வளோ கலரும்.
மொத்தம் எத்தனை செட்டில்?